வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் கந்தன் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் குழந்தையே, இந்த நேரம் நீ என்னவென்று இந்த வாழ்க்கையை உணரப்போகின்ற தருணம். எல்லா நிலையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அப்பன் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒரு உண்மையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ சரியாக என்னவென்று செவி கொடுத்து கேட்டுவிட்டாயானால் உன்னை தொடர்கின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ சரியானதொரு தெளிவை பெற்று விடுவாய். சரியானபடி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மையை நீ பெற்றிடுவாய். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் கந்தனின் அருள் இருக்கின்ற இடத்தில் எல்லாமும் சரியாகவே நடக்கும். தவறுதலாகவே ஒரு விஷயம் நடந்தாலும் அதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசயங்கள் நடக்குமே தவிர ஒரு பொழுதும் அந்த கஷ்டத்தினால் உனக்கு எந்த தீமைகளும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லா நேரத்திலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ளக்கூடிய தருணம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாகும் என்பதனை நீ கவனமாக உணர வேண்டிய தருணம். அத்தனையிலும் நீ விரும்பியதை பெற்று உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நிச்சயமாகவும் மனநிறைவோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. யார் உனக்கு எப்படிப்பட்ட இன்னல்களை கொடுத்தாலும், யார் உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும் என்பதுதானே உண்மை. நீ நினைத்தால் இந்த நிலை கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதுதானே உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையில் இந்த கந்தனின் பங்கு கொஞ்சம் அதிகம்தான். ஏனென்றால் அப்பன் எப்பொழுதும் உன்னைத்தானே தேடி வருகின்றேன். இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னைத்தானே தொடர்ந்து வருகின்றேன். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த காலங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற எல்லா சோதனைகளையும் நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்தது என்னவென்றும் இந்த சூழ்நிலைகள் என்னவென்றும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்காமல் உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
கந்தன் நின்று ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என்றால் அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். இனி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் இனி உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு வாழ பழகி கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களில் உன்னை நிச்சயமாக நான் சந்தோஷப்படுத்த வருவேன் என்பதனை தெரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவரையிலும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலம். உனக்கு ஏற்பட்ட பல துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளியினை வைக்கக்கூடிய காலம். இனி எதுவென்றாலும் நீ மனநிறைவோடு எதை ஏற்றுக்கொள்ள துணிந்தாலும் அது உன்னை நல்லபடியான மாற்றத்திற்கு அழைத்து சென்று உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது தடுமாறுகின்ற நிலை வரும் பொழுது நீ எதற்குமே கலங்காதே. உனக்கு கலக்கத்தை கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வருத்தப்படாதே. யாரெல்லாம் முன் வருகிறார்கள், யாரெல்லாம் உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது பின்னோக்கி ஓடுகிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாகத்தானே உணர்ந்திடுவாய். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுத்தருகின்ற ஒரு மிகப்பெரிய அனுபவம்தான். எல்லோரையும் நாம் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு கஷ்டம் வந்தால் அனைவரையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்தால் எல்லோரை பற்றிய ஒரு புரிதலும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். இனி எந்த நாளிலும் எந்த மாற்றத்தையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருப்பது உண்மை, அப்பன் உன்னை தேடி வருவது உண்மை. இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இருக்கிறேனா இல்லையா என்ற மனக்குழப்பம் ஒரு பொழுதும் உனக்குள் வேண்டாம். நான் இருக்கின்ற நேரங்கள் உனக்கு புரிகின்றபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வேண்டியபடி மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ அனுபவித்த சில விஷயங்கள், இதுவரையிலும் நீ ஏற்றுக்கொண்ட சில விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை நல்வழியில் சந்தோஷமாக்கிய நேரங்கள் எல்லாம் இனி உனக்கு நிச்சயமாக புரியத்தான் வேண்டும். எதையுமே நீ நினைத்து கலங்காது.
உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டிய நிலையில் இருந்து கொண்டே இரு. அப்பன் சொன்ன வார்த்தைகளில் மீற மாட்டேன். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் கந்தனின்று உன்னை பேரானந்தப்படுத்துவேன் என்பதனை புரிந்து கொள். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இனி எதை பற்றிய கவலைகளும் உனக்கு வேண்டாம். உனக்கு நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி இனிமேல் நீ கலங்கி நிற்க வேண்டாம். நடப்பது அத்தனையிலும் இனிமேல் என் பிள்ளை சந்தோஷமடைய வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம் என்னவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முற்பாதி கஷ்டங்களும் அந்த கஷ்டங்கள் தாங்கிக் கொள்ளவே முடியாத கஷ்டங்களாகவும் பிற்பாதி மிகப்பெரிய சந்தோஷங்களாகவும் இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தோஷம் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தக்கூடிய சந்தோஷங்கள். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நீ அடையக்கூடிய சந்தோஷங்கள். உனக்கு நினைத்ததை எல்லாமும் நினைத்தபடியே கிடைத்துவிடக்கூடிய சந்தோஷங்கள். இனி எந்த நிலையிலும் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து விடுவாய் என்கின்ற ஒரு நிலைக்கு உன்னை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சந்தோஷங்கள் என்பதனை மறக்காதே. கந்தன் சொன்னது போலத்தான் உன் வாழ்க்கையினுடைய இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு பேரானந்தமும் பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கை ஓர் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும். முருகா முருகா என்று சொல்கின்ற பிள்ளை, அரோகரா கோஷமிடுகின்ற பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இடைஞ்சல்கள் வந்தாலும் அதிலிருந்து தன்னை மீட்டெடுத்து விடுவார்கள் என்பதுதானே உண்மை. அதிலிருந்து தன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்வார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை ஒருபோதும் நீ மறக்காதே. இறை நம்பிக்கை அதிகமாக கொண்டவர்கள் வாழ்க்கையில் தான் நினைத்ததை எப்பொழுதுமே சாதித்து விடுவார்கள். வாழ்க்கையில் தான் எதிர்பார்த்ததை நிச்சயமாக பெற்றிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலை எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும். இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனைக்கும் உனக்கான வெற்றியும் உனக்கான மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரம் இது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷம் என்பது உனக்கு நான் கொடுப்பதல்லவா? அதை யார் உன்னிடத்திலிருந்து பறிக்க நினைத்தாலும் அது முடியாத காரியம் என்பதனை நீ புரிந்து கொள்.
யார் உன்னிடத்திலிருந்து பெற நினைத்தாலும் அது நிச்சயமாக உன்னால் அதனை கொடுக்க முடியாத நிலைக்கு நீ வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு செல்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி மிளிரப் போகின்றது. அத்தனையிலும் உன்னுடைய சந்தோஷம் என்னவென்று உனக்கு புரிய போகின்றது. இனி எதற்கும் தயங்காமல் நில். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் எதற்கு? அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு தேவையற்ற துன்பங்கள் எதற்கு என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த நிலை மாறும். இந்த மாற்றங்கள் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.